அத்தியாயம் 182. ஷெங்லிங்ஸின் தியாகம் பாகம் 2. லாங்ஹோசன் ஆன்மீக வெடிப்பு மாத்திரையை உட்கொண்டதால் அவனது போர்த்திறன் குறைந்தபட்சம் 2 மடங்காக உயர்ந்தது. பச்சை இரட்டை வாள் பேய்களை எதிர்கொண்டு அவன் குறுகிய நேரத்தில் ஒரு பேயை வெற்றிகரமாக வீழ்த்தினான். ஆனால் அந்த நேரத்தில் இன்னும் பல பச்சை இரட்டை வாள் பேய்கள் அவனை நோக்கி வேகமாக பாய்ந்து வந்தன. அப்போது திடீரென ஒரு வெள்ளை ஒளி அந்த பச்சை இரட்டை வாள் பேய்களை ஒளிரச் செய்தது. இந்த வெள்ளை ஒளி மிகவும் திடீரென தோன்றியது. உடனடியாக பல வெள்ளை ஒளிகள் அதிலிருந்து வெடித்து பேய்களின் கூக்குரலும் ஓநாய்களின் ஊளையிடலும் போல காதை பிளக்கும் ஒலிகளை எழுப்பின. இந்த ஒளி ஒப்பற்ற கூர்மையான ஆற்றலை பரப்பியது. பச்சை இரட்டை வாள் பேய்களின் உடல் கவசங்கள் மிகவும் கடினமானவை. நீலமலை ஒளியின் மலர் என்ற வாளின் கூர்மையில்லாவிட்டால் ஆன்மீக வெடிப்பு மாத்திரையின் ஆற்றல் உயர்வு இருந்தபோதிலும் லாங்ஹோசென் ஒரே வெட்டில் ஒரு பேயை வீழ்த்தியிருக்க முடியாது. அந்த நொடியில் வெள்ளை ஒளிகள் புனித ஒளியை உருவாக்கி கீழே எல்லாவற்றையும் மூடின. அது செல்லும் இடங்களில் பைத்தியமாக பாய்ந்து வந்த பச்சை இரட்டை வாள் பேய்கள் திடீரென நின்று அவற்றின் தலைகள் உடனடியாக உருண்டு விழுந்தன. ஒரு வெள்ளை ஒளி ஒரு உடலை தாக்கியவுடன் அது உடனே ஊடுருவப்பட்டது. குறுகிய நேரத்தில் 100 பச்சை இரட்டை வாள் பேய்களில் 40 மட்டுமே எஞ்சின. 50க்கும் மேற்பட்ட பேய்கள் ஒரே நேரத்தில் விழுந்தன. 30க்கும் மேற்பட்டவை தலைகளை இழந்தன. மீதமுள்ளவை பெரும்பாலும் கடுமையான காயங்களுடன் தரையில் புரண்டன, எந்த ஆற்றலும் இல்லாமல். வானில் இந்த வெள்ளை ஒளிகள் மறைந்து ஒரு மங்கலான உருவம் வருத்தத்துடன் மின்னி மறைந்தது. இந்த நிகழ்வு லாங்ஹோசனுக்கு மிகவும் பயனளித்தது. வேகமாக முன்னேறி அவனது வாள்கள் இன்னும் இறக்காத இரண்டு கடுமையாக காயமடைந்த பச்சை இரட்டை வாள் பேய்களை வெட்டின. ஹோயு என்ற அந்த மிருகமும் சும்மா இருக்கவில்லை. வெடிக்கும் நெருப்பு கோளங்களையும் ஒளி குத்தல்களையும் வீசி சிறு ஒளியும் சிறு நெருப்பும் முழு ஆற்றலுடன் தாக்கின. இவை லாங்ஹோசனுக்கு மீதமுள்ள காயமடைந்த எதிரிகளை முடிக்க உதவின. வழியில் ஹோயுவின் தலைகள் தங்களின் கூரிய பற்களால் பச்சை இரட்டை வாள் பேய்களின் கவசங்களை கடித்து அவற்றின் மந்திர படிகங்களை விழுங்கின. பச்சை இரட்டை வாள் பேய்கள் இப்படியொரு அழிவு தாக்குதலை எதிர்கொண்டதால் தொலைவில் இருந்த 3 பேய் கடவுள்களும் உடனடியாக எதிர்வினையாற்றினர். எரியும் பேய்கள் முன்னோக்கி வேகமாக வந்தன. இரு தலை பேய் கழுகுகள் வானத்தை தங்கள் எண்ணிக்கையால் மூடின. இவர்களில் 70வது இடத்தில் உள்ள பேய் கடவுள் பேய் குதிரை வீரன் சீரே தனது பச்சை பேய் குதிரையில் வானில் உயர்ந்து காற்றில் பயணித்தான். பச்சை நிற தூண் சீரேவை பின்தொடர்ந்தது. அது சீரேவின் உடலில் இருந்து உருவான ஒளி போல தோன்றியது. அதே நேரத்தில் வெள்ளை ஒளிகள் வெடித்த இடத்துக்கு அருகில் வானில் மற்றொரு அற்புதமான காட்சி நிகழ்ந்தது. வானில் முழுவதும் சாம்பல் நிற படிகம் தோன்றியது. ஆம், சுமார் 2 மீட்டர் நீளமுள்ள படிகம், அதைச் சுற்றி மின்னும் வெள்ளி நிற மெல்லிய ஒளி இருந்தது.
எரியும் பேய்களின் உடல்களில் இருந்து எரியும் ஒளி பரவி ஆபத்தின் உணர்வை நிரப்பியது. வுல்ஹாலு! பேய் குதிரை வீரன் திடீரென கத்தினான். அவனது வலது கையில் பச்சை நிற ஈட்டி தோன்றியது. உடலை சற்று பின்னோக்கி திருப்பி அடுத்த கணத்தில் அந்த பச்சை ஈட்டியை சாம்பல் நிற படிகத்தை நோக்கி வேகமாக எறிந்தான், இடி முழக்கத்துடன். அவன் உண்மையிலேயே பேய் கடவுள் என்ற பெயருக்கு தகுதியானவன். பச்சை ஈட்டி எறியப்பட்டபோது 100 சதுர மீட்டர் பரப்பளவு முழுவதும் பச்சை நிறமாக மாறியது. அப்போது பச்சை இரட்டை வாள் பேய்களை முடித்துக் கொண்டிருந்த லாங் ஹோசென் திடீரென உடல் பதற்றமடைந்து அந்த பச்சை ஒளியின் விளைவால் மிகவும் கடினமாக உணர்ந்தான். ஆனால் உடனடியாக ஒரு தங்க ஒளி லாங் ஹோசனின் உடலில் விழுந்து அந்த கடினமான உணர்வை மறையச் செய்தது. இது அவனருகில் வந்த ஹோயுவிடமிருந்து வந்தது. ஹோயு ஏன் இதனால் பாதிக்கப்படவில்லை என்று யோசிக்க லாங் ஹோசனுக்கு நேரம் இல்லை. வுவு! ஹோயு இரண்டு மெல்லிய குரல் கத்தல்களை எழுப்பியது. அவனது எண்ணத்தை உடனே புரிந்துகொண்ட லாங் ஹோசென் ஒரு ஆன்மீக வெடிப்பு மாத்திரையை ஹோயுவின் வாயில் போட்டான். இதுவரை தாக்குதலில் பங்கேற்காத சிறு பச்சை திடீரென தலையை உயர்த்தியது. முன்பு அது தொடர்ந்து மெல்லிய குரலில் மந்திரம் உச்சரித்து வந்தது. ஆன்மீக வெடிப்பு மாத்திரையை உட்கொண்டவுடன் ஹோயுவின் முழு உடலிலிருந்து, குறிப்பாக அதன் முதுகில் உள்ள மேடுகளிலிருந்து பச்சை நிற ஒளி பரவியது. மூன்று தங்க நூல்கள் அதிலிருந்து வெளிப்பட்டன. சிறு பச்சை மெல்லிய குரலில் கத்தியது. சிறு நெருப்பும் சிறு ஒளியும் உடனடியாக அதைத் தொடர்ந்து கத்தின. இதனால் ஒரு அற்புதமான காட்சி உருவானது. போர்க்களத்தின் மற்ற பகுதிகளை புறக்கணித்து ஹோயு தனது மூன்று தலைகளுடன் ஒரு வினோதமான மந்திரத்தை முடித்தது. அதன் உடலுக்கு கீழே மின்னும் நட்சத்திர ஒளியுடன் ஒரு 9 கோண வடிவம் உருவானது. பச்சை ஒளி மெதுவாக உயர்ந்தது. லாங்ஹோசென் ஹோயு என்ன செய்கிறது என்று தெரியாவிட்டாலும் அவன் தயக்கமின்றி அதன் பக்கத்தில் நின்று அருகிலுள்ள வானத்தை பார்த்தான். பச்சை ஈட்டியின் ஒளி அதன் எல்லைக்குள் உள்ள அனைத்து உயிரினங்களையும் தாமதப்படுத்தியது. அதன் பரவல் வேகம் பயங்கரமாக இருந்தது. ஒரு மின்னலில் அது வானில் இருந்த சாம்பல் படிகத்தை ஊடுருவியது. லாங்ஹோசென் உடலை இறுக்கமாக உணர்ந்தான். அந்த நொடியில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்தாலும் கையேரின் தந்தையாக மாறிய அந்த சாம்பல் படிகம் பேய் குதிரைவீரன் சீரேவின் தாக்குதலால் தாக்கப்பட்டதை பார்த்து அவன் உள்ளுக்குள் மிகவும் கவலைப்பட்டான். உண்மையில் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு படியும் மிகப்பெரிய இடைவெளியை உருவாக்கியது. ஏனெனில் ஒவ்வொரு படியும் குறிப்பிட்ட வலிமையான உயர்வுகளை அளித்தது. உதாரணமாக ஐந்தாவது படியில் திரவ ஆன்மீக ஆற்றல், ஆறாவது படியில் ஆன்மீக துவாரங்களை திறத்தல், ஏழாவது படியில் ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி உடலை மாற்றுதல். எட்டாவது படிக்கு மேல் உள்ள படிகள் பற்றி லாங்ஹோசனுக்கு தெரியாவிட்டாலும் அது ஒரு தரமான பாய்ச்சல் என்று அவனால் யூகிக்க முடிந்தது.
பேய் குதிரை வீரன் சீரே 8வது படியின் உச்சத்தில் இருந்தான், ஆனால் ஷெங்லிங்ஸின் 7வது படியின் உச்சத்தில் இருந்தான். இது ஒரு முழு படி இடைவெளி. பப்! ஒரு மென்மையான ஒலி எதிரொலித்தது. பேய் கடவுள்களின் தனிப்பட்ட படைகள், வானிலோ தரையிலோ அனைவரும் அந்த சாம்பல் நிற படிகத்தை பார்த்தனர். அந்த நேரத்தில் ஒரு விசித்திரமான காட்சி நிகழ்ந்தது. பச்சை ஈட்டி திடீரென ஒரு புழுதியாக மாறி சாம்பல் படிகத்தில் மோதியவுடன் அமைதியாக மறைந்தது. அதை சிறிதும் அசைக்கவில்லை. படிகம் மேலும் தீவிரமான ஒளியுடன் மின்னியது. இது லாங்ஹோசெனோ அந்த மூன்று பேய் கடவுள்களோ இந்த காட்சியை பார்த்து குழம்பினர். அந்த சாம்பல் படிகம் எத்தகைய உருவம் என்று அவர்களுக்கு புரியவில்லை. டிங்! ஒரு இனிமையான ஒலி ஒலித்தது. அது தெய்வீக இசையைப் போல இருந்தது. சாம்பல் படிகத்தில் இருந்து சாம்பல் நிழல்கள் வெளிப்பட்டு வெடித்தன. தோன்றிய நிழல்கள் ஷெங்லிங்ஸினின் உடலின் அதே தோற்றத்தை கொண்டிருந்தன. அந்த நொடியில் நூற்றுக்கணக்கான நிழல்கள் வெளிப்பட்டன. ஒவ்வொரு நிழலும் மிகவும் அழுத்தமான ஆற்றலை கொண்டிருந்தது, மின்னும் சாம்பல் ஒளியுடன். அவை வேகம், காட்டுத்தனம் மற்றும் தியாகத்தின் உறுதியால் வகைப்படுத்தப்பட்டன. Bomb bomb bomb. இந்த நிழல்களின் வேகம் அபரிமிதமாக இருந்தது. அவை செல்லும் பாதையில் பரந்த தடங்கள் விடப்பட்டன. லாங்ஹோசனின் புலன்களால் கூட ஒரு நிழலை மட்டுமே பின்தொடர முடிந்தது. அவன் ஒரு நிழல் வானில் மூன்று முறை மின்னுவதை பார்த்தான். பின்னர் வலிமையான இரு தலை பேய் கழுகுகள் வானில் இருந்து விழுந்தன. எரியும் பேய்களுக்கு ஆச்சரியமான பாதுகாப்பு இருந்தது. ஆனால் ஒரு நிழலால் தாக்கப்பட்டவுடன் மூன்று வெடிப்பு ஒலிகளுடன் துண்டுகளாக உடைந்தன. இந்த தாக்குதலின் ஆற்றல் மிகவும் பயங்கரமாக இருந்தது. பேய் குதிரை வீரன் சீரே போன்ற வலிமையானவன் கூட இந்த தொடர்ச்சியான தாக்குதல்களை எதிர்க்க முழு ஆற்றலையும் பயன்படுத்த வேண்டியிருந்தது. தனது இரு கைகளால் ஈட்டியை பிடித்து. அந்த நேரத்தில் அவனது பச்சை குதிரை பின்வாங்க மட்டுமே முடிந்தது. ஒரு கண்மூடி திறப்பதற்குள் இரு தலை பேய் கழுகுகளும் எஞ்சிய பச்சை இரட்டை வாள் பேய்களும் அழிக்கப்பட்டன. எரியும் பேய்களில் மூன்றில் ஒரு பங்கு மறைந்தது. நிழல்களில் இருந்து வந்த ஆன்மீக ஆற்றலின் வலிமையான அலைகள் முழு பகுதியையும் குளிர்ந்த ஒரு அடுக்கால் மூடின. முன்பு வானில் மிதந்த சாம்பல் படிகம் அமைதியாக மறைந்தது. போகலாம். ஒரு பலவீனமான குரல் லாங்ஹோசனின் காதில் ஒலித்தது. அவன் முதுகில் ஒரு எடை உணரப்பட்டது. யாரோ ஒருவரின் முதுகு அவனது முதுகில் சாய்ந்திருந்தது. லாங்ஹோசன் உத்தரவிட வேண்டிய அவசியமின்றி ஹோய் உடனடியாக நகர்ந்தது. கிட்டத்தட்ட உடனே சிறு பச்சை, சிறு ஒளி, சிறு நெருப்பு ஆகியவற்றின் மந்திரம் முடிந்தது. அந்த நொடியில் அதன் மூன்று ஜோடி கண்களும் திடீரென பச்சை நிறத்தில் மின்னின. திடீரென பச்சை நிற தீப்பிழம்பை உமிழ்ந்து லாங்ஹோசனையும் ஷெங்லிங்ஸினையும் மின்னல் வேகத்தில் மறுபுறம் கொண்டு சென்றது.
ஹோயு உச்சரித்த இந்த மந்திரம் சிறு ஒளியையும் சிறு நெருப்பையும் தற்காலிகமாக காற்று முறைமை மந்திரவாதிகளாக மாற்றியது. இப்போது அது ஐந்தாவது படி பயிற்சி நிலையில் உள்ள மூன்று காற்று முறைமை மந்திரவாதிகள் முழு ஆற்றலுடன் வேகத்தை அதிகரிப்பது போல இருந்தது. மிதவை நுட்பத்தையும் காற்று உறுப்பின் முன்னோக்கிய தள்ளுதலையும் பயன்படுத்தி ஹோயு வானில் பறப்பது போல முன்னேறியது. மிக குறுகிய நேரத்தில் இதுவரை இல்லாத வேகத்தை எட்டியது. ஆனால் அந்த நேரத்தில் மூன்று பெரிய பேய் கடவுள்களும் கோபத்தால் நிரம்பிய கூக்குரல்களை எழுப்பினர். ஒரு அவமானம், இது மிகவும் நேரடியான அவமானம். மூன்று பேய் கடவுள்களுக்கு முன்னால் ஒரு மனிதன் தனது அசாதாரண முறையில் அவர்களின் பெரும்பாலான நேரடி படைகளை அழித்துவிட்டான். ஷெங்லிங்ஸின் தனது திட்டப்படி செயல்பட்டான். பிரகாசமான தேவதை காவல் நைட் படைக்கு நேரம் கிடைக்க மூன்று பெரிய பேய் கடவுள்களின் கவனத்தை ஈர்க்க விரும்பினான். சந்தேகமின்றி அவன் வெற்றி பெற்றான். மூன்று பேய் கடவுள்களும் சிவப்பு, பச்சை, கருப்பு என மூன்று வெவ்வேறு ஒளிகளாக மாறி ஹோயுவை நேரடியாக துரத்தினர். ஹோயு தனது மூன்று தலைகளையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தி முழு வேகத்துடன் முன்னேறினாலும் மற்றவர்களுடனான தூரம் ஆச்சரியமான வேகத்தில் குறைந்து கொண்டிருந்தது. லாங்ஹோசனின் புனித ஆன்மீக கவசத்தில் சாய்ந்திருந்த ஷெங்லிங்ஸினின் முகம் அந்த நேரத்தில் மிகவும் வெளுத்திருந்தது, இரத்தம் இல்லாத பனிக்கட்டி போல இருந்தது. அவனது கண்கள் இருண்ட ஒளியால் நிரம்பியிருந்தன. எக்ஸார்சிஸ்ட் மலைப்படையின் தலைவரின் முந்தைய அழகிய தோற்றம் எதுவும் இல்லை. ஆனால் அவனது கண்கள் மிகவும் நிம்மதியாக இருந்தன. ஆம், தனது பெரும்பாலான ஆற்றலை பயன்படுத்தி இவ்வளவு பேய் வீரர்களை அழித்தது அவனுக்கு மிகவும் பெருமை அளிக்கும் செயலாக இருந்தது. அவன் பயன்படுத்திய திறன் அசாதாரணமாக இருந்தது மட்டுமல்ல, இந்த தாக்குதலின் முக்கிய புள்ளி அதன் திடீர் தன்மை. இது மூன்று பெரிய பேய் கடவுள்கள் எதிர்பார்க்காத தருணத்தில் நிகழ்ந்தது. இல்லையெனில் அவர்களில் ஒருவராவது தயாராக இருந்திருந்தால் இந்த தாக்குதலின் விளைவுகள் இவ்வளவு பெரியதாக இருந்திருக்காது.